தோழர் நித்யானந்த ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவை மதிக்காமல் congress தம் பாக்கெட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு அரசியலமைப்பை சொல்லிக்கிட்டு திரியிறாங்க, குடும்ப நலன் காக்கத்தான் congress கட்சி செயல்படுகிறது என்றெல்லாம் மிக கடுமையான குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார்கள். வலிமையான மத்திய அரசும் ஜனநாயக ரீதியான அரசியலமைப்பு வேண்டும் என்று சியாம் பிரசாத் முகர்ஜி அவர்கள் பாடுபட்டார். ஆனால் congress கட்சி குடும்ப நலனுக்காகவே தன் அரசியலமைப்பை மாற்றி கொண்டது என்று கடும் போக்குவாதத்தை திரு ராஜ்நாத் சிங் வைத்திருக்கிறார். பிரதமர் மோடி அவர்களுடைய கருத்தை நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். இப்போ நீங்க எப்படி பார்க்குறீங்க? அமெண்ட்மெண்ட் என்பது இன்றைக்கு நூற்றி ஐந்துக்கு மேல் நூற்றி பத்துக்கான அளவிற்கான அமெண்ட்மெண்ட்டை பாரதிய ஜனதா கொண்டு வந்திருக்கிறது, கொண்டு வராமல் இல்லை. ஆனால் congress அன்று கொண்டு வந்தது ஒரு பெரிய தேச துரோகம் போல் சொல்கிறார்கள். எப்படி பார்க்கின்றீர்கள்?
Jaya Plus தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய விழாவானது எழுபத்தைந்தாவது விழா கொண்டாடி கொண்டிருக்கிறது நாடு முழுவதும்.
எழுபத்தைந்தாவது
பாராளுமன்றத்தில் இரண்டு நாட்களாக அதற்கான வாதமாக விவாதமாக நடந்து கொண்டிருக்கிறது. விவாதம் என்றால் அமைதியாக நடத்துவது விவாதம், வாதம் என்றால் அவருக்கு கை கால் பிடித்து விட்டால் அதுக்கு பேர் வாதம்னு பேர்.
வாதம் என்றால்
அந்த மாதிரி ஒரு நோய்வாய்ப்பட்டதை போல அந்த பாராளுமன்ற பேச்சுவார்த்தைகள், பாராளுமன்ற உரைகள் இருக்குமானால் அதற்கு பேர் விவாதம் கிடையாது. ஆக எழுபத்தைந்தாவது ஆண்டு என்று சொல்லுகின்ற பொழுது ஒருவர் ஒருவரை மாற்றி மாற்றி வா சேரை வா வாரி இறைத்து கொள்வதுதான் அந்த கொண்டாட்டம் என்று சொன்னால் அத்தகைய பாராளுமன்றத்தை நினைத்து நாம் வெட்கப்பட வேண்டும்.
அப்போனா அதில் பாஜகவுக்கும் congress உம் மாறி மாறி வசைப்ப ரெண்டு பேருமே மோசமாக நடந்துக்கிறாங்க,
பாராளுமன்றம் என்றால் ரெண்டு பேருமே இருக்காங்களே, அதனால் யாராக இருந்தாலும் இப்படி பேசினால் அது வருத்தத்திற்குரியது.
ரெண்டு பேர் இருக்காங்க, ரைட்.
ஆனால் என்ன பேசினார்கள்?
ஆனால் இது வந்து இந்திய மக்களுக்கு it's auspicious occasion for whole Indian community.
Yes,
ஆனால் அதை வந்து டீவியேட் பண்ணுற மாதிரி சண்டை பிடிச்சிட்டு இருக்கிறாங்கிறீங்க.
ஆமாம். இப்போ அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி பேசலாம்னு சொன்னால் ஐயா அவர்கள் அனுபவம் உள்ளவர், பொன் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். ஆடை பிடிச்சி போனால் மாடுன்னு சொன்னால் எல்லாம் பேசினார். அதெல்லாம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை.
சரி,
அதுக்கும் அரசியலமைப்பு சட்டத்துக்கு என்ன சம்மந்தம்? அம்பேத்கர் சொன்னதுக்கு அதுக்கு எங்கே இருக்குது சம்மந்தம்? சட்டம் ஒழுங்கை பார்க்க வேண்டிய அரசு சட்டம் ஒழுங்கை பார்க்க உத்தரப்பிரதேசத்தில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அது. அதுதான் நீங்கள் சொல்லணுமே தவிர அதுக்கும் அரசியலமைப்பு சட்டத்துக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. ஆக இந்த அரசியலமைப்பு சட்டம் வரைவு அறுபத்தி ரெண்டு, ஆர்டிக்கிள் எழுபத்தைந்து, இதில் முப்பது முப்பத்தொன்று டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு அன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள், அன்றைக்கு பெரும்பாலும் congress தானே, சந்தித்து பேசினார்கள்.
சிக்ஸ் ம் வெரி குட். ம்
பேசுகின்ற பொழுது நம்முடைய கேபினட் அமைச்சர்கள் கூடி முடிவெடுக்கக்கூடிய விஷயத்தை தான் நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள்.
சரி
பிறகு மீண்டும் பதினாலு பதினேழு அக்டோபர் நாற்பத்தி ஒன்பது அப்பொழுதும் கூடினார்கள்.
சரி
அப்பொழுதும் இவத்தை அப்பொழுது இந்த ரெண்டு வேளையிலுமே யார் பிரதமர் என்று சொன்னால் நேரு. இதை வலியுறுத்த வேண்டிய கட்டாயம் அவருடைய சக அமைச்சர்களுக்கு இருந்திருக்கிறது என்பதுதான் இதில் மறைந்து கிடக்கின்ற பொருள்.
சரி,
எல்லோரையும் கலந்து நீங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லி, அதனால்தான் நேற்றைய முன்தினம் கூட மோடி அவர்கள் கடந்த வாரம் எந்த எந்த முறையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொன்னாலும் கூட ஒன்று இரண்டு விதிவிலக்கு அவசியம் என்ற காரணத்துக்காக விட்டிருக்கலாம். உடனே அது குறுக்காத நீங்கள் நினைவுபடுத்தாதீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எல்லா முடிவுகளும் தானும் தன்னுடைய அமைச்சரவை சகாக்களும் இருந்து மந்திரி சபை இதற்கு அங்கீகாரம் அளித்திருக்கிறது என்று சொல்லித்தான் அறிவிப்பு கொடுத்து அதை நடைமுறைப்படுத்துகிறார்கள். இது இந்த கடந்த வாரம் கூட நம்ம பார்த்தோம். இதெல்லாம் நம்முடைய மோடி அரசு வந்ததிலிருந்து நிச்சயமாக உறுதியாக என்னால் சொல்ல முடியும், அரசியலமைப்பு சட்டத்தை வெறும் இந்த டைரியை காமிச்சிக்கல, நடைமுறையில் நடத்தி கொண்டிருக்கிறது.
அதாவது அது சட்டமாக இல்லாமல் சட்டத்திற்குரிய எல்லா சிறப்பையும் பாஜக செய்து கொண்டிருக்கிறது. ஆமாம்,
ஆமாம், அதில் என்ன வேணால் அடிப்படை சட்டத்தை நாம் மாற்ற முடியாது. அமெண்ட்மெண்ட் எத்தனை தடவை வேணாலும் திருத்தங்களை கொண்டு வரலாம்.
கொண்டு வரலாம்.
அந்த திருத்தங்களை மோடி அரசு கொண்டு வந்து கொண்டு தான் இருக்கிறது. இந்த முந்நூற்றி எழுபது இவற்றையெல்லாம் இவர்கள் சொல்வார்கள் என்று சொன்னால் அடிப்படையிலே முந்நூற்றி எழுபது நீக்கப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய அரசியலமைப்பு சட்டம், காமன் சிவில் கோட்.
இப்போ நான் கேட்குறேன், இல்லை இல்லை உச்ச நீதிமன்றத்தினுடைய பாரதிய ஜனதாவினுடைய ஹோம் மினிஸ்ட்ரி மூன்றாவது இடத்தில் ரெண்டாவது இடத்தில் வலிமையாக இருக்கக்கூடிய ராஜ்நாத் சிங் மூத்த அமைச்சர் சொல்கிறார், உச்ச நீதிமன்றத்தினுடைய உத்தரவை மதிக்காமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்ட திருத்தங்களை மாற்றம் செய்து குடிமக்களுடைய பேச்சு கருத்து சுதந்திரத்தை congress நசுக்கியது.
ஆமாம்,
எப்படின்னு சொல்லுங்களேன். எப்படி இந்த குற்றச்சாட்டுக்கு ஆதாரம் இருக்கிறதா? எப்படி நசுக்கியது?
ஆதாரம் பாராளுமன்ற அவை குறிப்பில் இருக்கிறது. நான் என்னன்னு சொல்கிறது, ஆ நம்முடைய கருத்து சுதந்திரத்துக்காக நேரு அரசை நேருவை நேராக நின்று வாதம் செய்து பாராளுமன்றத்திலே எதிர்த்தவர் என்று சொல்லப்படக்கூடியவர் யார் என்று சொன்னால் இந்திரா காந்தியுடைய கணவராக இருந்த ஃபெரோஸ் காந்தி.
நீங்க லேசா சொன்னால் போதும். ஆமாம், ஃபெரோஸ் காந்தி, ரைட்.
ஏற்றுக்கொள்கிறீர்களா? ஆக நேருவுடைய காலத்திலே இந்த கருத்து சுதந்திர அடக்குமுறை இருந்தது என்பது அவருடைய மருமகனாலேயே பாராளுமன்றத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
இன்னொரு விஷயத்தை ஞாபகப்படுத்தணும். congress கட்சியின் மீது முதல் ஊழல் குற்றச்சாட்டுகளை சொன்னதும் கூட அவர்தான், ஃபெரோஸ் காந்தி, ரைட்.
ஃபெரோஸ் காந்தி தான்.
அதையும் நாம் நாம் நினைவுபடுத்த வேண்டி இருக்கின்றது.
அதனால் ஆமாம், நாம் ரொம்ப பெருசாக நம்ம இது பண்ணிக்க வேண்டாம்.
சரி சரி,
நம்ம அம்பேத்கர் அவர்கள் எழுதுகின்ற பொழுது பேச்சில், அது வந்து எழுத்தில் இருக்கா இல்லையா தெரியாது, எழுதுகின்ற பொழுது செக்குலர் சோசியலிஸ்டிக் என்று வர வேண்டும் என்று சொன்னபோது அதை எதிர்த்தவர் அம்பேத்கர். அதனால தான் அன்னைக்கு இருக்கிற அதில் இருக்கு ஆதாரம்.
அதுக்கு உங்கள்கிட்ட ஆதாரம் இல்லை. செக்யூலர்னு எங்கே? அதாவது இப்போ இப்போ நான் என்ன கேட்குறேன், லட்சோப லட்சம் மக்கள் பார்த்திருக்கிறார்கள்.
இந்திரா காந்தி வந்த பிறகு ஆமாம்,
நான் எல்லா விவாதங்களும் நடத்தும் போது தெளிவாக படிப்பேன். ஆனால் இதற்கு எந்த ஆதாரமும் இல்லை. சோசியலிஸ்டுங்கிற வார்த்தையும் செக்யூலருங்கிற வார்த்தையும் பெரியவர் அம்பேத்கர் எதிர்த்தாருங்கிறதுக்கு எத்தனை எப்படி நீங்க சொல்றீங்க? எந்த கருத்து பதிவுல இருக்கு?
செக்குலர் என்ற வார்த்தை இருக்கு, முடிச்சிடுறேன்.
இருக்கா? அதை நீங்க சொல்லலாம், உங்களுடைய உரிமை.
ஆதாரம் இருக்கு.
நீங்க சொல்ல, நம்ம இடைவேளைக்கு அப்புறம் ரெண்டாவது முதல் கட்ட கருத்து.
ஆதாரம் இருக்குன்னு இவர் சொல்றாரு.
இல்ல இல்ல
நான் நூலில் நான் என்னோட புக்கில் கோட் பண்ணியிருக்கேன்.
நான் நான் ஒரு இருக்கு
இல்ல இல்ல நீங்க புக்கில் இல்ல நீங்க சொல்லுங்க.
அவர்
இன்றைக்கு இந்த அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி இவ்வளவு விவாதங்கள் செய்து இன்றைய தினம் ராசா ஆ ராசா அவர்கள் கொடுத்த உபதேசங்களை பார்த்தால் சாத்தான் வேதம் ஓதுவது போல இருந்தது.
சரி, எப்படி
எப்படி நான் சொல்கிறேன் உங்களுக்கு, ஒன்று ஒன்று உதாரணம் காட்டினாலே போருமே, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு போதும்.
உங்களை நான் குறுக்கிடவே மாட்டேன்னு சொல்லுங்களேன். சாத்தான்னு வேற சொல்றீங்களே, எப்படி அது?
ஆமாம், அது வேதம் ஓதுன மாதிரி அவர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு.
அது
கருணாநிதியினுடைய ஆட்சியிலே எந்த அளவிற்கு ஜனநாயகம் கடைபிடிக்கப்பட்டது என்று சொன்னால், இந்திரா காந்தி அம்மையார் பிரதமர், தமிழகத்திலே கருணாநிதி முதலமைச்சர். Article one and three, article one அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஒன்றும் மூன்றும் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், இந்த நாட்டை பிளந்து யாருக்காவது, இந்த நாட்டினுடைய உரிமையை யாருக்காவது விட்டு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அது குறித்து பாராளுமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
ஒன்று.
ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் அண்மையில், அதுக்கு முன்னே ஏற்கனவே ரெண்டு கொடுத்துருக்கோம், எழுபத்தி நாலில் கச்சத்தீவு தமிழர்களுக்கு தமிழர்களுக்கு அதில் உரிமை இருந்திருக்கிறது. அந்த கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்தார்கள். அதை எதிர்த்து பேசுவதற்கு கூட நாதியற்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாராளுமன்ற
உங்ககிட்ட அதுக்கு பாராளுமன்றத்தில் அதுக்கு உண்டான ஆதாரம் இருக்குதுன்னு உங்களால் நிரூபிக்க முடியுமா?
முடியும் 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 எல்லாம் இருக்குது, ஆதாரம் இருக்குது.
ஏங்க நான் சொல்றது ஐயா, இது பாருங்க, மரியாதைக்குரிய பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் பாராளுமன்ற குறிப்பில் இப்பவும் இருக்கு.
நான் இல்லைங்க, பாராளுமன்ற
நீங்க நாளைக்கு வாங்க, உங்க செலவிலேயே ஏர்போர்ட் இது கூப்பிட்டு போற டெல்லிக்கு. பாராளுமன்றத்தில் முன்னாள் பிரதமர் பாரத பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் அதற்குண்டான எந்த ஆதாரமும் சட்ட பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்படவில்லை என்ற பதிவை காட்டுகிறேன். அங்க எந்த இதுவும் கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்ததற்கான எந்த விதமான ரெக்கார்டும் இல்லை. சொன்னவர் யார்?
அதைத்தாங்க நானும் சொல்லிட்டு இருக்கிறேன்.
பிஜேபியினுடைய பிரதமர்
பார்லிமெண்ட்ல அது டிஸ்கஸ் பண்ணியிருந்தா ரெக்கார்டு இருக்கும், ரெக்கார்டே இல்லை அப்படின்னா கேட்காம கொடுத்துட்டேன்.
இல்ல. இத பதிவு பண்ணவர் வாஜ்பாய்.
அதைத்தான் ஐயா நானும் சொல்கிறேன், பாராளுமன்றத்தில் அதை பற்றி பேசாமலேயே தூக்கி தாரை வார்த்து கொடுத்து
சரி, நம்ம அடுத்து பேசுவோம். நம்ம நம்ம அடுத்த
கொடுக்கல, அது கொடுக்க முடியாது.
நம்முடைய அரசியலமைப்பை பற்றி முழுமையாக நாம் விவாதிக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த ஒரு மணி நேரம் காணாது.
காணாது காணாது, அது ரொம்ப பெரிய டாபிக்.
அதனால் நான் அதுக்கு மேலே அதை பற்றி நிறைய விவாதிச்சிட்டோம். நம்ம இந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே எந்த அளவுக்கு அதை பற்றி சொல்லணுமோ மக்கள் மத்தியில் சொல்லியாச்சு.
ஒரு சுருக்கமா.
இப்போ நடந்த விஷயத்தில் ஒரு சில விஷயங்களை சொல்கிறேன். வெள்ளைக்காரன் நம்மளை முந்நூறு வருஷம் ஆண்டான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
ஆமாம்,
அது உண்மை இல்லை. அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும்.
தப்பு
ஏன்னா நம்மளை வெள்ளைக்காரன் ஆள்வதற்கு முன்பாக ஈஸ்ட் இந்தியா கம்பெனி அப்படின்னு ஒரு கம்பெனி தான் ஆண்டு.
ஆண்டது. ஆ
அதுக்கு பிறகு தான் வெள்ளைக்காரன் தன்னுடைய ஆட்சியை இங்கே நிறுவனான். அப்போ அவன் ஈஸ்ட் இந்தியா கம்பெனின்ற பேர் ஏன் வச்சான்னா இந்தியா இருந்தது, அதனால ஈஸ்ட் இந்தியா கம்பெனி. புரியுதுங்களா? அதனால் இந்தியாங்கிறது அவன் கொண்டாந்து வச்ச பேர் கிடையாது.
சரி,
இருந்ததுனால தான் அவன் ஈஸ்ட் இந்தியா கம்பெனின்னு சொன்னான். நாம் செக்குலரை பற்றி எல்லாரும் பேசுகிறோம், இவ்வளோ நேரம் செக்குலரை பேசுகிறோம்.
ஆமாம்,
ஆனால் செக்குலருக்கு எதிராக தமிழகத்தில் ஒரு ஆட்சி நடக்குது, அதுக்கு நம்ம குரல் கொடுக்குறோமா? சனாத்தனத்தை டிங்கி பங்கின்னு என்னென்னமோ சொல்கிறான், ஒழிக்கணுங்கிறான். ஒரு மதத்தை ஒழிக்கணும்னு சொல்லி வேறு சில மதங்களுக்காக பேசுவது செக்குலர் எப்படி ஆகும்?
அது சரி
இவங்க அங்கே போய் உபதேசம் பண்ணுறாங்க. சாத்தான் வேதம் ஓதுன்னு சொன்ன பார்த்தீங்களா? இதுதான் ராஜா போய் பேசுறதுக்கு தகுதி இருக்கா? முதல்ல உதயநிதியினுடைய, நான் அதிகமாக பேசக்கூடாது, அவரை அடக்கணும்.
பேசுங்க.
அவர் அடக்கிற துணிச்சல் உனக்கு இருந்தால் நீ இப்போ என்ன, நீயே சனாதனம் பேசுகிற, ஒழிக்கணும்னு பேசுகிற, அப்புறம் செக்குலர் பேசுறதுக்கு உனக்கு என்ன அருகதை இருக்குது?
சரி,
அது மாதிரி ஒரே நாடு ஒரே தேர்தல், இது வந்து பாரதிய ஜனதா கட்சியோ மோடியோ கொண்டு வந்தது இல்லை. ஏற்கனவே ஒரே நாடு ஒரே தேர்தலாகத்தான் இருந்தது. இந்திரா காந்தி அம்மையார் முதல் முதலிலே கலைத்தது கேரள அரசை. அவங்க தலைவரான உடனே congress தலைவரான செஞ்ச முதல் வேலை, ஆமாம், நம்பூதிரிபாடுடைய அரசவையை கலைச்சாங்க.
நம்பூத்திரிப்பார் இஎம்எஸ் ஐம்பத்தி ஏழு.
அதுக்கப்புறம் இந்த எமர்ஜென்சி வரும்பொழுது ஒன்பது மாநிலங்களை கலைச்சாங்க. அதுக்கு பிறகு தான் இந்த தேதிகள்லாம் மாற ஆரம்பிச்சது. நெஞ்சுக்கு நீதியில் கருணாநிதி என்ன சொன்னார் அப்படிங்கிறது விவரமாக நான் சொல்ல விரும்பலை. அவரே சொன்னார், ஒரே நேரத்தில் தான் தேர்தல் நடக்கணும், அதுக்கான காரணங்கள் என்னென்னு ஒரு பக்கத்துக்கு விளக்கம் வேறு கொடுத்துருக்கிறார். வேணும்னா படித்து பாருங்கள், இரநூறாவது இதில் இருக்குது, பக்கத்தில் இருக்குது நெஞ்சுக்கு நீதி அப்படிங்கிறது.
சரி சரி, சொல்லுங்க ஐயா.
அதுக்கப்புறம் சவிதா அம்பேத்கர் அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க.
சரி சரி,
அதாவது யார் அவங்க? அம்பேத்கருடைய மனைவி.
மனைவி.
இரண்டு முறை காங்கிரசும் கம்யூனிஸ்டும் சேர்ந்து கொண்டு அம்பேத்கரை தோற்கடிப்பதற்காக எங்களுக்கு வேலை செய்தார்கள், அம்பேத்கரை தோற்கடித்தார்கள் என்று சொல்லி சவிதா அம்பேத்கருடைய நூலிலே எழுதியிருக்கின்றார்கள். ஆதாரம் கேட்டிங்கன்னா சவிதா அம்பேத்கருடைய புத்தகத்தில் இருக்கிறது.
ஆ பரவாயில்ல, அதை சொல்லிட்டீங்களே.
அப்பொழுது அவர்களுக்கு ஆதரவு கொடுத்து அவர்களை தூக்கிவிட்டது யார் என்று நீங்கள் கேட்டீர்கள் என்று சொன்னால், அவரை பாராளுமன்றத்தில் உறுப்பினராக்குவதற்கான முழு உதவி செய்தது யார் என்று சொன்னால் ஷியாம பிரசாத் முகர்ஜி அவர்கள். ஆர்எஸ்எஸ் அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அம்பேத்கரை பாராளுமன்ற அது ஆர்எஸ்எஸ் தான் சொல்கிறீங்க.
இல்லை அப்பா அப் ஜனசங்கம் ஜனசங்கம் சரி, right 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 Jana Sangh எல்லாம் எல்லாம் ஒன்று தான்.
அதை BJP RSS, Jana Sangh RSS அவர்கள் தான் ஒன்று தான்.
ரைட்டு, சரி சரி,
இல்லை, உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன், அது வேற.
இல்லை, இப்போ பிஜேபி ஆர்எஸ்எஸ்ன்னு ஒத்துக்கிட்டது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு.
இல்லை இல்லை உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன்னு சொல்கிறேன்.
இல்லை இல்லை, ஏன்னா
நமக்கு புரியணுங்க எல்லாத்துக்கும்,
ஆ அது அது வேறு.
நீங்கள் ஆர்எஸ்எஸ் வேற
அது கலாச்சார இயக்கம், அது
காங்கிரஸ்காரங்களுக்கெல்லாம்
நாங்கள் வேறன்னு
அரசியல்
புரியணும்.
சொல்லிட்டு
கிடையாது.
ஓகே ஓகே,
இருந்தீங்கல்ல, அதுக்கு சொல்ல.
அது அரசியல் கிடையாது, அது கலாச்சார இயக்கம்.
சரி,
இப்படி அம்பேத்கரை தோற்கடித்து அவமானப்படுத்தியவர்கள் இன்றைக்கு அம்பேத்கரை சொந்தம் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள்.
போதும். ம்,
அவர் எழுதிய புத்தகம் அந்த இப்படி காமிச்சிட்டு திரியிறாங்க.
ரைட், புத்தகத்தை காட்டிக்கிட்டு தீர ஐயா நிறைவு கருத்து.
என்ன நியாயம்? இல்லை, நான் ஒரே ஒரு விஷயம் முடிச்சிடுறேன்.
ம்
இந்த இந்தியன் கான்ஸ்டியூஷன்ற புத்தகத்தில் ஒவ்வொரு பக்கத்துலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ராமருடைய படம் இருக்குது, கிருஷ்ணருடைய படம் இருக்குது.
ம்
நீங்கள் இந்தியன் கான்ஸ்டியூஷன் லைப்ரரியில் போய் பாருங்கள், இந்தியன் கவர்மெண்ட் பிரிண்ட் பண்ண கான்ஸ்டியூஷன்.
ராமரும் கிருஷ்ணரும் குழப்பமே ஏற்படுத்துறது இல்லையே.
ஆமாம், அது உடனே ஏங்க அவர் குழப்பம் பண்ணல, அவர் குழப்பம் பண்ணல.
ராமர் எங்க குழப்பம் ஏற்படுத்தினார்? நான் கேட்கிற பதில் சொல்லுங்க. ராமர் இருக்கக்கூடாது, நம்ம ராமர் இருக்க ராமர் இருக்கிறனால ஆ
சனாதனம் என்ன குழப்பம் பண்ணுச்சு உங்களுக்கு?
சனாதனமும் மண்ணல்ல.
பேரு பேரு ராமர் கிருஷ்ணர் ஏன் போட்டீங்க, செக்குலர் இல்லையான்னு கேட்பாங்க.
ரைட்,
அவங்களுக்கு புரியறதுக்கு தான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஐ ஐ ஐஎஸ்.
ராஜா ராமர் கிருஷ்ணர் இருக்காரு, நாளைக்கு அதை தூக்கிட்டு தெரியுங்கிறேன்.